அவர் யாரு? வர சொல்லுங்க, அவர் நம்ம ஸ்டாஃபா? இது எல்லாத்தையும் ஒதுக்கி வை. போலீஸ் வரட்டும். ஏதாவது ஒரு வண்டி, பிரைவேட் வண்டியாவது ஏதாவது போயிட்டு எங்க இருக்குது ஆம்புலன்ஸ்? ஒரு ஆம்புலன்ஸ் எவ்வளவு நேரமா போன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம வண்டி எடுப்பா, அந்த வண்டி எடு, அதுல போட்டா நம்ம வண்டி எடு. ஆனந்த், ஆனந்த் வா.
ஆனந்தனா.
ஆனந்த் வா. ஒரு ஆள் ஏறுப்பா, ஏறு தம்பி ஏறு. ஆனந்த் நீ ஏறு, போய் ஏறு போ.
மாவட்ட பணிகளை அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இந்த உயிரை காப்பாத்துங்க. தனது பாதுகாப்பு மற்றும் அலுவலுக்காக வந்த அரசு வாகனத்தில் அடிபட்டு கிடந்தவரை மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த மாவட்ட ஆட்சியருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.
ஒரு ஆள் ஏறுப்பா, ஏறு தம்பி ஏறு. ஆனந்த் நீ ஏறு, போய் ஏறு போ.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா தினந்தோறும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து பல்வேறு இடங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நடைபெறும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு ராசிபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது நாமக்கல் அருகே உள்ள பொம்மக்குட்டை மேடு பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நபர் நிலை தடுமாறி கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகி படுகாயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதனை பார்த்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த இடத்தில் வாகனத்தை நிறுத்த கூறி கீழே இறங்கி பார்த்து அடிபட்டு கிடந்தவருக்கு ஆறுதல் கூறி உடனடியாக இவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள், தனது உடன் வந்த அரசு வாகனத்திலேயே சிகிச்சைக்காக சற்றும் தாமதிக்காமல் அவரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு போன் செய்து அந்த வாகனம் வருவதற்குள் இவரது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்ட அந்த மாவட்ட ஆட்சியருக்கு ஏராளமானோர் பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
அவர் யாரு? வர சொல்லுங்க, அவர் நம்ம ஸ்டாஃபா? இது எல்லாத்தையும் ஒதுக்கி வை. போலீஸ் வரட்டும். ஏதாவது ஒரு வண்டி, பிரைவேட் வண்டியாவது ஏதாவது போயிட்டு எங்க இருக்குது ஆம்புலன்ஸ்? ஒரு ஆம்புலன்ஸ் எவ்வளவு நேரமா போன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம வண்டி எடுப்பா, அந்த வண்டி எடு, அதுல போட்டா நம்ம வண்டி எடு. ஆனந்த், ஆனந்த் வா.
ஆனந்தனா.
ஆனந்த் வா. ஒரு ஆள் ஏறுப்பா, ஏறு தம்பி ஏறு. ஆனந்த் நீ ஏறு, போய் ஏறு போ.